ட்ரம்பின் இடம்பெயர்வு திட்டத்தை நிராகரித்த எகிப்து ஜோர்டானுக்கு நன்றி தெரிவித்த ஹமாஸ். லெபனானில் குண்டுமழை பொழியும் இஸ்ரேல் மீண்டும் உச்சக்கட்ட பதற்றம். அனைத்து லெபனானியர்களையும் தெற்கில் உள்ள மக்களுக்கு ஆதரவாக நிற்குமாறு அழைப்பு விடுக்கும் ஹிஸ்புல்லா. அமெரிக்கா இஸ்ரேல் சதிகளை முறியடிக்க ஒரே வழி இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க பொருட்களை புறக்கணிக்க ஹவுதி தலைவர் அழைப்பு. ஈரானில் ராணுவ போர் ஒத்திகை மேற்கு ஈரானில் அதிர்ந்த நிலம். உள்நாட்டில் இடம்பெயர்ந்த பலஸ்தீனர்கள் கொடூரமான இஸ்ரேலிய போரினால் பேரழிவிற்கு உள்ளான காசா பகுதியின் வடக்கில் உள்ள தங்கள் வீடுகளுக்கு திரும்ப தொடங்கியுள்ளார்கள். இந்நிலையில் எகிப்தும் ஜோர்டானும் காசாவிலிருந்து அதிகமான பலஸ்தீன் மக்களை அழைத்து சென்று அந்த பகுதியை சுத்தம் செய்ய வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கோரியிருந்தார். காசா மக்களை இரு நாடுகளுக்கு மாற்ற வேண்டும் என்ற அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் அழைப்பை எகிப்து மற்றும் ஜோர்டான் நிராகரித்துள்ளது. இதனையடுத்து பலஸ்தீனிய எதிர்ப்பு இயக்கமான ஹமாஸ் எகிப்து மற்றும் ஜோர்டானுக்கு நன்றி தெரிவித்துள்ளது. ட்ரம்பின் கருத்துக்களுக்கு பதிலளித்த ஜோர்டானிய வெளியுறவு அமைச்சர் ஐமன் ஷபாடி காசாவிலிருந்து பலஸ்தீனியர்கள் இடம்பெயர்வதை தனது நாடு உறுதியாக எதிர்பார்ப்பதாக கூறினார். இதுபோன்று எதிர்வினையில் எகிப்தின் வெளியுறவு மந்திரி பத்ர் அப்லாடி பலஸ்தீனியர்களின் தற்காலிக அல்லது நீண்டகால இடமாற்றம் பிராந்தியத்தில் மோதலை விரிவுபடுத்தும் அபாயத்தை ஏற்படுத்தும் என்று சுட்டிக்காட்டினார். இதனையடுத்து எகிப்து, அரபு குடியரசு மற்றும் ஜோர்டானின் ஹஷிமைட் ராச்சியம் ஆகியவற்றின் கொள்கை ரீதியான நிலைப்பாட்டை நாங்கள் பாராட்டுகின்றோம். எங்கள் பலஸ்தீனிய மக்களின் இடம்பெயர்வை நிராகரிப்பது அல்லது அவர்களின் நிலத்தை எந்த சாக்குப்போக்களை காரணம் காட்டியோ அல்லது எந்த அநியாயத்தின் கீழ் அவர்களின் நிலங்களை பிடுங்குவதையும் எகிப்து மற்றும் ஜோர்டான் நிராகரித்துள்ளதை நாம் பாராட்டுகின்றோம் என்று ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. எங்கள் பலஸ்தீன் மக்களை தங்கள் நிலத்தை வைத்திருப்பதில் உறுதியான தன்மையை நாங்கள் மீண்டும் உறுதிப்படுத்துகின்றோம் மற்றும் அவர்களின் இடம்பெயர்வு மற்றும் வெளியேற்றத்தை நிராகரிக்கின்றோம் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. எங்கள் பலஸ்தீனிய மக்களின் அனைத்து வகையான இடப்பெயர்வுகளையும் அவர்கள் உறுதியாக நிராகரிப்பதற்கும் அவர்களின் தேசிய உரிமைகளை ஆதரிக்கவும் அரபு லீக் மற்றும் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்புக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம் என்றும் தெரிவித்துள்ள ஹமாஸ் குழு எந்தவொரு இடப்பெயர்ச்சி திட்டமும் தோல்வியடையும் என்று வலியுறுத்தியுள்ளது. ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் அப்தல் லதீப் அல் கனுவா பலஸ்தீன் மக்கள் தங்கள் நிலத்தில் உறுதியுடன் இருப்பதாகவும் அவர்களை வெளியேற்றும் எந்தவொரு திட்டமும் தோல்வியடையும் என்றும் வலியுறுத்தினார். போரின் மூலம் ஆக்கிரமிப்பாளர்களால் எங்கள் மக்களிடமிருந்து எடுக்க முடியாததை இடப்பெயர்வு திட்டங்களின் மூலம் அவர்கள் அடைய மாட்டார்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆக்கிரமிப்பாளர்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் தங்கள் கடமைகளை மறக்க முயற்சிக்கின்றார்கள், ஆனால் அதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று குறிப்பிட்டுள்ளார். மறுபுறம் இஸ்ரேல் லெபனான் ஒப்பந்தத்தை பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வரை நீடிக்க ஒப்பந்தம் எட்டப்பட்டதாக வெள்ளை மாளிகை தெரிவித்திருந்த நிலையில் இஸ்ரேலுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வரையில் நீடிக்க லெபனான் ஒப்புக்கொண்டுள்ளதாக லெபனான் தற்காலிக பிரதமர் நஜீப் மிகாட்டி கூறுகின்றார். நவம்பர் மாதம் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவிற்கும் இடையே அறிவிக்கப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி ஞாயிற்றுக்கிழமை தெற்கு லெபனானிலிருந்து இஸ்ரேலிய துருப்புக்கள் வெளியேறி வருகின்றன. இந்நிலையில் தான் பிப்ரவரி பதினெட்டு வரை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதை தொடரும் என்று லெபனான் அரசாங்கம் தனது உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகின்றது என்று மிகாட்டி தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய ஆட்சியின் துப்பாக்கிச் சூட்டில் இறந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டாக உயர்ந்துள்ளது. குறைந்தது நூற்றி இருபத்தி நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். லெபனானின் பொது சுகாதார அமைச்சகம் வெளியிட்ட சமீபத்திய புள்ளி விவரங்களின் அடிப்படையில் நாட்டின் தெற்கு நகரங்களில் தங்கள் வீடுகளுக்கு திரும்பிய லெபனான் மக்கள் மீது இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் குறைந்தது இருபத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் மற்ற நூற்றி இருபத்தி நான்கு பேர் காயமடைந்ததாகவும் கூறப்படுகின்றது. இறந்த இருபத்தி ரெண்டு பேரில் குறைந்தது ஒன்பது குழந்தைகள், ஒரு துணை மருத்துவர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் லெபனானில் அல் மயாதின் தொலைக்காட்சி சேனல் ஹவுலா எல்லையிலிருந்து இரண்டு லெபனானியர்களை இஸ்ரேலிய படைகள் கடத்திச் சென்றதாக செய்தி வெளியிட்டதாக பிரஸ் டிவி தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ஆளில்லா விமானமானது ஹயான் கிராமத்தில் வசிக்கின்றவர்களை குறிவைத்ததாக கூறப்படுகின்றது. கூடுதலாக தெற்கு லெபனானில் உள்ள ஹவுலா, மஜ்தால் சில்ம், ஷாக்ரா முக்கோணத்தில் லெபனான் குடிமக்கள் கூடியிருந்த கூட்டம் மீது இஸ்ரேலிய ஆளில்லா விமானம் குண்டுகளை வீசியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புக்கு மத்தியில் தெற்கு லெபனானில் உள்ள லெபனான் மக்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்புவதற்கு அதிக ஆதரவை வழங்குமாறு ஹிஸ்புல்லா எதிர்ப்பு இயக்கம் அழைப்பு விடுத்துள்ளது. மேலும் இந்த குழுவானது லெபனான் மக்களின் நெகிழ்ச்சித்தன்மையை பாராட்டியுள்ளது. லெபனானின் ஹிஸ்புல்லா எதிர்ப்பு இயக்கம் லெபனான் குடியிருப்பாளர்களை தெற்கில் உள்ள தங்கள் வீடுகளுக்கு திரும்புவதை பாராட்டியுள்ளது. எதிரியின் அச்சுறுத்தல்களுக்கு ஒருபோதும் அடிபணியாது என்பதை தேசம் மீண்டும் ஒருமுறை காட்டுவதாக கூறியுள்ளது. இன்று அதிகாலை வெளியிட்ட அறிக்கையில் அனைத்து அச்சுறுத்தல்களுக்கும் ஆக்கிரமிப்புகளுக்கும் எதிராக எழுந்து நின்ற லெபனான் மக்களின் உறுதியை ஹிஸ்புல்லா குழு பாராட்டியுள்ளது. அவர்களின் நிலத்துடனான அவர்களின் ஆழமான தொடர்பையும் தேசிய இறையாண்மையின் பாதுகாவலர்களாக அவர்களின் உறுதியான பங்கையும் எடுத்துக்காட்டியதாகவே லெபனானின் அல்மனார் செய்தியானது கூறுகின்றது. இந்த புண்ணிய பூமியில் ஆக்கிரமிப்பாளருக்கு இடமில்லை என்பதை மீண்டும் ஒருமுறை உறுதிப்படுத்தி நமது மக்கள் தங்கள் வீரமிக்க எதிர்ப்பின் மூலம் எதிரிகளை விரட்டியடிப்பதை தொடர்கின்றார்கள் என்றும் அந்த அறிக்கை கூறுகிறது. இந்த தளராத மனமும் அடங்காத மனமும் எதிர்ப்பின் வலிமையான ஆயுதமாக அமைகின்றன என்றும் அந்த அறிக்கை குறிப்பிடுகின்றது. மறைந்த புனித தியாகி சயீத் ஹசன் நசரல்லாவின் வார்த்தைகளையும் அது நினைவு கூர்ந்தது. இந்நிலையில் இந்த சக்தியாலும் எவ்வளவு வலிமையானதாக இருந்தாலும் விடுதலை தேடும் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள் அலை மற்றும் ஆக்கிரமிப்பாளர்களால் வழங்கப்படுகின்ற தோல்வியை தாங்க முடியாது என்றும் இந்த குழு மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. அனைத்து லெபனானியர்களும் தங்கள் தெற்கு தோழர்களுடன் ஒற்றுமையாக நிற்கவும், தேசிய ஒற்றுமையின் மதிப்புகளை மீண்டும் உறுதிப்படுத்தவும், விடுதலை மற்றும் வெற்றியால் வரையறுக்கப்பட்ட உண்மையான இறையாண்மையை ஒன்றாக பாடுபடவும் அந்த அறிக்கை அழைப்பு விடுத்துள்ளது. இதேவேளை ஹிஸ்புல்லா தனது அறிக்கையில் சர்வதேச சமூகம் போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு உத்தரவாதம் அளிக்கின்றவர்களும் ஒப்பந்தத்தை மீறிய இஸ்ரேலின் பொறுப்பை ஏற்க வேண்டும் என்றும் லெபனானிலிருந்து முழுமையாக வெளியேறும்படி கட்டாயப்படுத்த வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்துள்ளது. லெபனானின் போர் நிறுத்த ஒப்பந்தம் நவம்பர் இருபத்தி ஏழு அமலுக்கு வந்தது. இப்போது இந்த ஒப்பந்தம் பிப்ரவரி நடுப்பகுதி வரை நீடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் காசா மீதான போரை இஸ்ரேல் மீண்டும் தொடங்கினால் ஏமன் ஆயுதப்படைகளும் தங்கள் பதிலடி நடவடிக்கைகளை மீண்டும் ஆரம்பிக்கும் என்று எச்சரித்துள்ளன. ஏமனின் அன்சருல்லா இயக்கத்தின் தலைவர் Abdul Malik al Houthi Israel மற்றும் அமெரிக்காவின் பொருட்களை புறக்கணிப்பதே இஸ்லாமிய நாடுகளின் வசமுள்ள ஒரு முக்கியமான ஆயுதம் என்று வர்ணித்துள்ளார். எதிரிகள் பொருளாதார தடைகளை அவர்களுக்கு எதிரான அந்நிய சக்தியாக பயன்படுத்தி நாடுகளின் வளங்களை சுரண்ட முயல்கின்றார்கள் என்றும் ஹவுதிகள் குற்றம் சாட்டியுள்ளார்கள். மேலும் அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் பின்பற்றுவது அவர்களை அடிமைத்தனத்தில் மட்டுமே வைத்திருக்கும் என்பதை அரேபியர்களும் முஸ்லிம்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இஸ்லாமிய உம்மாவை அழித்து அவர்களின் நிலங்களை ஆக்கிரமிப்பதை நோக்கமாக கொண்ட ஆபத்தான சியோனிச திட்டம் குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ஆட்சியும் அமெரிக்காவும் வடிவமைத்துள்ள மேலாதிக்க சக்திகளை முறியடிக்க இஸ்லாமிய உலகில் ஒற்றுமை வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். ஏமன் குழு இஸ்லாமிய போதனைகளின்படி செயல்படுகின்றது. அதே நேரத்தில் எதிரிகள் குற்றங்களை செய்கின்றார்கள். எதிரிகள் ஏமனியர்களை அடையாளத்தை அளிக்க முற்படுகின்றார்கள். சியோனிச திட்டம் ஆபத்தானது மற்றும் அழிவுகரமானது என்றும் கூறியுள்ளார். எதிரிகள் தங்கள் திட்டத்தை கட்டங்கட்டமாக செயல்படுத்தி வருகின்றார்கள். சியோனிச திட்ட முறைகள் அனைத்து மட்டங்களிலும் ஆக்கிரமிப்பை நோக்கமாக கொண்டுள்ளது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் முன் எப்போதையும் விட முஸ்லிம் பிரதேசங்களை ஆக்கிரமித்து அவற்றின் இயற்கை வளங்களை சுரண்டுவதில் உறுதியாக இருப்பதாகவும் அவர் கூறினார். காசாவில் போர் நிறுத்த உடன்படிக்கையை ஏமன் உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் பலஸ்தீன் பகுதிகளில் இஸ்ரேல் மீண்டும் போரை தொடங்கினால் ஏமன் ஆயுதப்படைகளும் தங்கள் பதிலடி நடவடிக்கைகளை தொடரும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இறுதியாக டெஹ்ரானுக்கும் வாஷிங்டனில் உள்ள டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகத்திற்கும் இடையே எந்த செய்தியும் பரிமாறப்படவில்லை என்று ஈரானின் அரசியல் விவகாரங்களுக்கான துணை வெளியுறவு அமைச்சர் கூறுகின்றார். ஈரானின் அரசியல் விவகாரங்களுக்கான துணை வெளியுறவு அமைச்சர் மஜித் தக் ரவான்ஜி இதுபற்றி கூறுகையில், பொருளாதார தடைகள் காரணமாக ஈரானுக்கு வேறு நாட்டில் பணமில்லை என்று கூறினார். அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்றின் அடிப்படையில் ஈரான் அணுசக்தி ஒப்பந்தம் முடிவடைந்த திகதிக்கு பிறகு ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் எந்த செய்தியும் பரிமாறப்படவில்லை என்று கூறினார். இதற்கிடையில் ஈரானின் மேற்கு பகுதியில் இராணுவத்தின் தரைப்படை இராணுவ பயிற்சிகளை நடத்த உள்ளதாக ஈரான் இராணுவ அதிகாரி ஒருவர் அறிவித்தார். ஈராணுவ தரைப்படையின் துணை நடவடிக்கை தளபதியான அமீர் கிரீம் எதிர்வரும் நாட்களில் இராணுவ பயிற்சி நடைபெற உள்ளதாக நேற்று அறிவித்தார். முப்பது ஐந்தாவது சிறப்பு படை பிரிகேட், ஐம்பத்தி ஐந்தாவது வான்வழி படையணி, நூற்று எண்பத்தோராவது கவச படையணி, ஆளில்லா விமானங்கள் மற்றும் இராணுவ விமான போக்குவரத்து மின்னணு போர் பெட்டாலியன்கள் உள்ளிட்ட பல்வேறு படைப்பிரிவுகளின் பங்கேற்புடன் இந்த பாதுகாப்பு தாக்குதல் மற்றும் நடமாடும் ஒத்திகை நடத்தப்படும் என்று கூறினார். ஹெர்மன்ஷா மாகாணத்தில் நாப்ட் ஷாகர் கிராமத்தில் இந்த பயிற்சி நடைபெறவுள்ளதாக ராணுவ அதிகாரி தெரிவித்தார். நாட்டின் பாதுகாப்பிற்கும் வெளிநாட்டு அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதை இந்த பயிற்சி நோக்கம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ஈரானின் ஹெர்மன்ஷா மாகாணத்தில் இன்று அதிகாலை ஐந்து புள்ளி ஒன்று அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. உள்ளூர் நேரப்படி அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் அளவில் எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் ஐந்து புள்ளி ஒரு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவே ஈரானிய நிலநடுக்கவியல் மையம் கூறுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.